அனைவருக்கும் வணக்கங்கள். இது தொடர்பான என்னுடைய பேச்சு தொடர்பான விஞ்ஞான அறிவியல் மக்களிடையே சென்று அடைவது என்பது மிக மிக கடினமான ஒன்று. அதை நட்பண்புடன் பணியாற்றி வரும் இந்த குழுக்களுக்கு என்னுடைய மிக மிக நன்றி மற்றும் வாழ்த்துக்கள். இந்த சிறிய அறிமுகத்தோடு நான் என்னுடைய உரையை துவக்குகிறேன். இன்றைக்கு நான் பேச உள்ள தலைப்பு நாம் யார், எங்கிருந்து வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மரபணுவால் ஏற்படக்கூடிய பல வகை நோய்கள், அதில் இருதய நோய் மற்றும் மூளை சம்பந்தப்பட்ட நோய், மற்ற சில நோய்களை பற்றியும் நான் ஆய்வுரை நடத்தி வந்து வருகிறேன். பட் அது இல்லாமல் நான் எப்பொழுது தொடங்கினேனோ, கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கிய இந்த நம்முடைய தோற்றத்தை பற்றிய ஆய்வு எந்த வகையில் தற்போது முடிகிறது என்பதை, அதாவது 30 ஆண்டுகள் என்னுடைய அறிவியல் பயணத்தின் சுருக்கத்தை உங்களிடையே பகிர்ந்து கொள்வதில் மிக மிக மகிழ்ச்சி. இந்த தலைப்பு எல்லோராலும் மிக மிக நன்கு அறியக்கூடிய தலைப்பு. நாம் எல்லோரும் பள்ளிகளிலோ அல்லது கல்லூரிகளிலோ படித்திருப்போம். உயிரினங்களின் தோற்றம், அதை பற்றிய மிக மிக பெரிய ஆய்வு நடத்திய சார்ல்ஸ் டார்வின் அவர் ஒரு புத்தகத்தை எழுதியிருந்தார் 1858 உயிரினங்களின் தோற்றத்தை பற்றி. அந்த புத்தகத்தில் எல்லா இனங்களை பற்றியும் குறிப்பிட்டிருந்தார். ஆர்ச்சிட் எனக்கூடிய இந்த படத்தில் உள்ள தாவரத்தை பற்றியும், வேல்ஸ் திமிங்கலம் என்ற அதனிடையே உள்ள பலவேறு இனங்களை பற்றி, அது எப்படி தோன்றி இருக்கும் என்பதை பற்றி எல்லாம் அவர் எழுதியிருந்தார். அதில் என்ன இல்லாமல் இருந்தது என்றால், மனிதன் எப்படி தோன்றியிருப்பான் அதை பற்றி எதுவும் அதில் குறிப்பிடப்படவில்லை. அதை அடுத்து இன்னொரு விஞ்ஞானி தாமஸ் என்ற எக்ஸ்லே அவரும் நிறைய ஆய்வுகளை செய்து புத்தகத்தை வெளியிட்டிருந்தார். Evidence as to man's place in nature அப்படி என்ற ஒரு புத்தகம். அதில் நம்முடைய உடற்கூறுகளை சம்பந்தப்படுத்தி நமக்கும் மற்றும் குரங்களுக்கும் உள்ள ஒருமைப்பாற்றை அடிப்படையில் நாமும் குரங்கு வகைகளும் மிக நெருக்கமாக இருந்திருக்க வேண்டும், நாம் குரங்கு வகையிலிருந்து தான் தோன்றிருக்க வேண்டும் என்று அதில் குறிப்பிட்டிருந்தார். ஒரு 8 ஆண்டுகள் கழித்து டார்வின் இன்னொரு புத்தகம் எழுதியிருந்தார், தி டிசென்ட் ஆஃப் மேன். அந்த புத்தகத்தில் தெள்ள தெளிவாக நாம் குரங்கிலிருந்து தான் வந்திருக்க வேண்டும் என்று ஆணித்தரமாக அதில் சொல்லியிருந்தார். அது ஒரு பக்கம் இருக்க, நாம் எல்லோரும் படித்தவர்கள் இதை கண்டிப்பாக நம்புகிறோம். இதில் ஒரு வேடிக்கை என்ன என்றால், சில வருடங்களுக்கு முன்பு 2018 இல்லை 19 என்று நினைக்கிறேன், நம்முடைய முன்னாள் மனித வள மேம்பாட்டு அமைச்சர் அவர் சொன்ன சில வாக்கியங்களை உலகில் மிக சிறந்த விஞ்ஞான நாளேடு இல்லை, விஞ்ஞான புத்தகம் நேச்சர், அதில் என்ன அவர் கூறியிருந்தார் என்பதை தெள்ள தெளிவாக கூறியிருந்தார்கள். அதில் அவர் சொல்லியிருப்பது, எங்கள் முன்னோர்கள் உட்பட யாரும் எழுத்துப்பூர்வமாகவோ அல்லது வாய்மொழியாகவோ தாங்கள் குரங்கு மனிதனாக மாறியதை பார்த்ததாக கூறவில்லை. அவர் சொல்லியிருப்பது எப்படி என்றால், திடீரென்று ஒரு நாள் குரங்கு மனிதனாக மாறிவிட்டது. அது அப்படியல்ல. எவல்யூஷன், பரிணாம வளர்ச்சி இன்றோ நேற்றோ இல்லை அதற்கு முன்போ நடப்பதல்ல. இதற்கு சில பல்வேறு மில்லியன்ஸ் ஆஃப் இயர் தேவைப்படுகிறது. இப்பொழுது உள்ள சீக்வன்சிங் டெக்னாலஜி அதையெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம பார்த்தோம்னா, நமக்கும் குரங்குக்கும், பர்டிகுலராக மனித குரங்குக்கும் நிறைய ஒற்றுமைகள் உண்டு. அதை பயன்படுத்தி நாம் மற்றும் சிம்பாஞ்சி என்கிற மனித குரங்கு ஒரு 6 முதல் 7 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஹோமினிட் என சொல்லக்கூடிய ஒரு இனத்திலிருந்து பிரிந்திருக்கிறோம் என்று. இப்ப 6 முதல் 7 மில்லியன் வருடங்களாக என்ன ஆச்சு என்று பார்த்தோம்னா, பலவேறு இனங்கள் தோன்றி அனைத்து இனங்களும் மறைந்து விட்டது. 7 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா சாண்டன்சிஸ் அப்படி என சொல்லக்கூடிய ஒரு இனம். அப்படியே பார்த்தீங்கன்னா பல்வேறு இனங்கள் தோன்றி அனைத்து இனங்களும் மறைந்து விட்டது. இப்போ இந்த பரிணாம வளர்ச்சியில பார்த்தீங்கன்னா நமக்கும் சிம்பான்சி என்று சொல்லக்கூடிய மனித குரங்கு என்ன வேற்றுமைகள் உள்ளது? நாம் நான்கு கால்களால் நடக்கிறோம். நம்முடைய மூளை வளர்ந்திருக்கிறது. அதெல்லாம் இங்க நீங்க பார்க்கலாம். இந்த சாண்டன்சிஸ் என சொல்லக்கூடிய இனத்திற்கு மூளை சிம்பான்சி அந்த குரங்குக்கு எந்த அளவில் இருந்ததோ அதே அளவில் தான் உள்ளது. ஆனா இங்க ஆஸ்ட்ரோபித்திகஸ் என சொல்லக்கூடிய இனத்திற்கு 35% மனிதனுடைய மூளை அளவுக்கு உள்ளது. இங்க ஹோமோ ஹேபிலிஸ்ல 50%, ஹோமோ எர்காஸ்டர்ல 60% அப்படியே அதிகமாகி நியாண்டர்த்தல், அதை பத்தி நான் சொல்றேன் பின்னாடி, பிரெயினோட அளவு மனிதனுடைய மூளை அளவை விட பெரிதாக உள்ளது என்று கண்டுபிடித்துள்ளார்கள். அப்போ நியாண்டர்த்தல் மனிதனை விட அறிவாளியா கேட்டா இப்போதைக்கு பதில் சொல்ல முடியாது. ஆனா ஏன் அந்த இனம் அழிஞ்சு போடுது என்று கேட்டாலும் சொல்ல முடியாது. ஒரு அறிஞர் கேம்பிரிட்ஜில் இருக்கக்கூடிய பால் முல்லர்ஸ் என்றவர் அவருடைய அறிக்கையில இந்த இனம் ஏன் அழிந்து விட்டது என்றால் நம்முடைய மனித இனத்தோடைய இன்ஹரண்ட் வயலண்ட் பிஹேவியர் ஒரு காரணம் என்று அதில் குறிப்பிட்டிருக்கார். நமக்கு எல்லாம் தெரியும் நம்ம எவ்வளோ வயலண்டா இருக்கிறோம்ட்டு. மேபி அது ஒரு பாசிபிலிட்டியா இருக்கலாம். இன்னொன்று, நான்கு கால்களால் நடக்கக்கூடியது, நமக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை தேடக்கூடிய மற்ற எபிலிட்டி எல்லாம் வந்து நமக்கு இந்த 7 மில்லியன் ஆண்டுகளாக நமக்கு வந்திருக்கு. இன்னும் முக்கியமா நம்ம மனிதனுக்கே உரிய தனித்துவம் நமக்கு எப்படி வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மரபியலை விட்டு நம்ம எதையும் பிரிச்சு பார்க்கவே முடியாது. மரபியல் மாற்றங்கள் என்னென்ன நடந்ததோ அதுதான் நாம் தற்பொழுது இப்படி இருப்பதற்கான காரணங்கள்.
சில எக்ஸாம்பிள் சொல்றேன். அந்த மனித இனம் பரிணாம வளர்ச்சியின் போது அதிகமாக இந்த மூலக்கூறுகளின் சேஞ்சஸ் நடந்திருக்கும். இங்க ஒரே ஒரு ஒய் குரோமோசோம் மட்டும் எடுத்திருக்கேன். மனிதன் மற்ற குரங்கு வகைகள். இதுல ஒரு ஜீன் பார்த்தீங்கன்னா SRY, sex determining region of the Y chromosome. இது இங்க இது வந்து ஷார்ட் ஆர்ம் சொல்லுவோம், இல்லைன்னா பி ஆர்ம், இது லாங் ஆர்ம், இல்லைன்னா கியூ ஆர்ம் சொல்லுவோம். இது இங்க வந்து ஷார்ட் ஆர்ம்ல இருக்கு, சின்ன பகுதி, குரோமோசோமோட சின்ன பகுதி, இது பெரிய பகுதி. ஆனா சிம்பான்சில இந்த பெரிய பகுதியில் இருக்கு, போனோபஸ்லயும் பெரிய பகுதியில் இருக்கு, கொரில்லாவில சின்ன பகுதியில் இருக்கு. அதே மாதிரி மற்ற குரங்கு வகைகளிலும் அதே ஜீன் தான் வேற வேற பொசிஷன்ல இருக்கு. திரும்பி இன்னும் கொஞ்சம் ஜீன்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சிடிஒய் டேஷ், இதெல்லாம் வெவ்வேறு ஜீன்கள். இங்க இதெல்லாம் வந்து நீளமான பகுதியில் இருக்கு, இங்க சின்ன பகுதியில் இருக்கு. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்கு, இங்கேயும் ரெண்டு இடத்துல இருக்கு. இப்படிப்பட்ட மாறுதல்கள் மனித பரிணாமத்திற்கு உதவி இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஜீன் எடுத்துக்கொண்டாலும் அதில் உள்ள மாறுபாடுகள், ஈவன் ஒரு நமக்கு இந்த 46 குரோமோசோம் இருக்கு, அதை மொத்தமா சேர்த்தீங்கன்னா 3 பில்லியன் நியூக்ளியோடைட்ஸ் மூலக்கூறுகள், அடினைன், குவானைன், தைமின் அண்ட் சைட்டசின் சொல்லக்கூடிய 3 பில்லியன் மூலக்கூறுகள். அதுல ஒரு சேஞ்ச் நடந்தால் கூட அதனுடைய இம்பாக்ட் மிகவும் மோசமாகும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம். எங்களுடைய மற்ற ஆய்வுகள், அதாவது சில இண்டிவிஜுவல்ஸ் அவங்களுக்கு 46 குரோமோசோம் இருக்கும், இன்க்ளூடிங் ஒய். அவங்க ஆண்களாக பிறக்க வேண்டியவர்கள். ஆனால் இந்த SRY என்று சொல்லக்கூடிய ஜீன்ல ஒரே ஒரு அவ்வளவு 3 பில்லியன் பேஸ் பேர்ல ஒரு சேஞ்ச், அந்த சேஞ்ச் ஒய் குரோமோசோம் இருந்தால் கூட அவங்களை அப்படியே ஃபீமேலாக மாற்றக்கூடிய வலிமை உண்டு. அப்ப நீங்க எண்ணி பாருங்க, அவ்வளவு ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் நடக்கக்கூடியது என்பது ஒரே ஒரு நியூக்ளியோடைட்னால முடியும்னா பல்வேறு மாறுதல்களை நாம் சந்தித்திருக்கிறோம் 7 மில்லியன் ஆண்டுகளாக. அவை அனைத்துக்குமே இந்த மூலக்கூறு மாறுதல்கள் தான் மிக மிக காரணம்.
அது மட்டும் இல்லாமல் சில எக்ஸாம்பிள் இங்க சொல்லியிருக்கேன். ஒரு gene myosin binding protein heavy chain, அதுல உண்டான மாற்றம் நம்ம மூளை பகுதியில் அந்த ஸ்கல் மண்டை ஓட்டுக்குள் நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்கு. அதனாலதான் பிரெயின் சைஸ் நமக்கு ஹியூமனுக்கு நிறைய வளர்ந்துருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த புரோடோடார்பின் என சொல்லக்கூடிய ஒரு ஜீன், அதுல ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அது மனிதனுக்கே உரியதான சில பண்புகள், அதாவது கற்றல், வலியின் அனுபவம், வலியை உணர்தல், நம்ம எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மெமரி, இது எல்லாமே வந்து அதில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் உண்டானது. நம்ம பேசக்கூடிய பேச்சு, மொழி, அதுக்கெல்லாம் ஒரு ஜீன் இருக்கு. FOXP2, இன்னும் சில நிறைய ஜீன். ஸோ இதுதான் அடிப்படை. நாம் இப்படி பரிமாண வளர்ச்சிக்கான அடிப்படை காரணம் இந்த மரபியல் அணுக்களில் உண்டான மாறுபாடு. இதையும் சிலர் நம்பவில்லையா? இப்பொழுது ஒரு 3 உதாரணம் சொல்கிறேன். 3 சகோதரர்கள், இவங்க பேசிக்கா வந்து சென்னை, மயிலாப்பூர். அதுக்கப்புறம் ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பு அவங்க பெற்றோர்கள் வந்து அவங்கள சர்க்கஸ் கம்பெனிக்கு வித்து விட்டார்கள். இது கேள்விப்பட்டு நான் சர்க்கஸ் கம்பெனிக்கு சென்றேன். சர்க்கஸ் கம்பெனி வந்து பெங்களூரில் இருந்தது. இவங்களிடம் இருந்து அப்பொழுது சீக்வன்சிங் டெக்னாலஜிலாம் எதுவும் இல்லை. அவங்க கிட்ட இருந்து ரத்தம் எடுத்துக்கொண்டு நான் பின்னாடி அதை யூஸ் பண்ணா நமக்கு தெரியும் என்னென்ன மாறுதல்கள் அவங்க கிட்ட இருக்கு அப்படின்ட்டு எடுக்க போனா அவங்க ரத்தம் எடுக்கவே விடவில்லை. இப்போ இது பாருங்க, ப்ரிசைஸ்லி சிம்பான்சிக்கு என்ன முகவடிவம் இருக்கிறதோ அதே மாதிரியான முக வடிவம். அவங்களால் பேச முடியாது, எதையும் சொல்ல முடியாது. அப்படி ஒரு அவங்களுடைய பெற்றோர்கள் நார்மல், அவங்களுக்கு எந்தவித மாற்றமும் இல்லை. ஸோ அப்படி இருக்கும் பெற்றோர்களுக்கு இப்படி குழந்தைகள் பிறந்தார்கள் என்றால், நாம் இப்பொழுது எப்படி இருக்கிறோமோ அதற்கு தேவையான மாற்றங்கள் 7 மில்லியன் ஆண்டுகளாக நடந்ததோ அந்த மாற்றம் இப்பொழுது திரும்பி நடந்திருக்க வேண்டும். அதனால் இவர்கள் சிம்பான்சி போன்ற அப்பியரன்ஸோட இருக்கிறாங்க. இது ஒண்ணு. இன்னொன்னு பாருங்க, இந்த குழந்தை நம்ம உடம்பில் முடி குரங்குக்கும் நமக்கும் ஒப்பிட்டு பார்த்தால் நமக்கு உடம்பில் அவ்வளவாக முடி இருப்பதில்லை.
குரங்குகளோடு நாம் கம்பேர் பண்ண. பட் அதுவும் மரபியல் மாற்றத்தால் உண்டானதே. எந்த மாற்றம் நடந்து நாம் முடியை உடம்பிலிருந்து இழந்தோமோ அதே மாற்றம் திரும்ப நடந்திருக்க வேண்டும். அதனால் இந்த குழந்தையின் உடம்பு முழுவதும் இந்த முடி வளர வாய்ப்பு தந்திருக்கு. இன்னொரு உதாரணம், இது மிக சமீப காலமாக வந்தது. டர்க்கிஷ் ஃபேமிலி, துருக்கிய குடும்பத்தில் இவர்கள் பெற்றோர்கள் அனைவரும் நார்மலாகத்தான் இருக்கிறார்கள். 6 குழந்தைகள் என்று நினைக்கிறேன். மூத்தவர் ஆண், மற்றவர்கள் பெண். மூத்தவர் மட்டும் 2 கால்களால் நடக்க இயலும். அதுவும் ஸ்டெடியாக நடக்க மாட்டார், அவர் தள்ளாடி தள்ளாடி நடப்பார். இந்த 5 பெண்களும் 4 கைகள் மற்றும் கால்களால் தான் நடக்க முடியும். முன்பே சொன்னேன், இது ஒரு முக்கியமான பரிணாம வளர்ச்சி மனிதனுக்கு. 2 கால்களிலிருந்து 4 கால்களிலிருந்து 2 கால்களில் நடக்கக்கூடிய திறமை பெற்றது. அதே மாதிரி நாம் எப்படி இந்த திறமையை மியூட்டேஷன் இல்லை மூலக்கூறு மாற்றத்தினால் பெற்றோமோ அதே பேக் மியூட்டேஷன், பின்பாக அதே மாற்றம் நடந்திருக்க வேண்டும். அதனால் இவர்கள் அந்த எபிலிட்டியை இழந்து விட்டார்கள். இது எல்லாமே ஜெனட்டிக்ஸ், அதாவது மரபியல் பரிணாம வளர்ச்சி, இது ரெண்டையும் பிரிக்க முடியாது. ரெண்டும் ஒன்னாதான் போகும். நமக்கு ஏற்படக்கூடிய மரபியல் மாற்றங்களே பரிணாம வளர்ச்சிக்கு முக்கிய காரணம். திரும்ப இங்க வர நான் நம்முடைய ஹியூமன், அதாவது மனித இனத்திற்கு மிக நெருங்கியது இந்த நியாண்டர்தால் நான் சொல்லக்கூடிய இனம். இந்த இனம் டாக்டர் சுபாஷினி குறிப்பிட்டாங்க, ஐரோப்பா மற்றும் மிடில் ஈஸ்ட், மத்திய கிழக்கரை கிழக்கு நாடுகளில் மட்டுமே இதை கண்டுபிடிக்கப்பட்டது. இதை பற்றிய ஆய்வு சவந்தை பேவை பற்றி குறிப்பிட்டார்கள்.
2010 அதுதான் முதன் முறையாக நீண்ட கால ஆராய்ச்சிக்கு பிறகு ஏன்ஷியன் டிஎன்ஏ அந்த டெக்னிக்கை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி அதன் மூலம் அதை சீக்வன்ஸ் பண்ணார்கள். அதனால்தான் சவந்தை பாபு அவர்களுக்கு 2022 நோபல் பரிசு கிடைத்தது. ஒரு கேள்வி கேட்கலாம் நீங்க, நாமும் நியாண்டர்தாலும் மிக அருகில் இருக்கிறோம். 1 மில்லியன் வருடங்களுக்கு முன்புதான் இவை இரண்டும் பிரிந்திருக்க வேண்டும். இப்பொழுது நமக்கும் நியாண்டர்தாலுக்கும் ஜெனட்டிக்கலாக, அதாவது மரபியல் ரீதியாக ஏதோ சம்பந்தம் இருக்கிறதா என்பது இது ஒரு மற்றொரு ஆய்வு. ஒரு 50-60 விஞ்ஞானிகள், நானும் அதில் ஒரு பங்கு, செவந்தை பாபு இருக்கிறார், டேவிட் ரீஷனுடைய நீண்ட கால கொலாபரேட்டர் டாக்டர் சுபாஷினி, டாக்டர் கண்ணன் இவரும் அவரை பற்றி சொன்னார்கள். இந்த ஆய்வில் உலகில் உள்ள மனித இனங்கள் அனைவருக்கும் இந்த நியாண்டர்தலுடைய ஜெனட்டிக் மெட்டீரியல் எப்படி இருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். அதில் ஆப்பிரிக்காவில் இருக்கிறவர்களுக்கு எவருக்கும் இல்லை, 0% சதவிகிதம். பட் மற்ற அனைவர்களுக்கும் 3% அளவுக்கு நியாண்டர்தல் உடைய டிஎன்ஏ உயிர் மூலக்கூறு நமக்கு அனைவருக்கும் இருக்கிறது. இதுக்கு அப்புறம் நிறைய அறிவியல் ஆய்வு நடந்தது. கோவிட் டைமில் கூட செவந்தை பாபோ ஒரு ஆய்வு கட்டுரை வெளியிட்டு இருந்தார். அதற்கு நாங்கள் வேறு மறுப்பும் சொல்லியிருந்தோம். ஏனென்றால் நாம் நியாண்டர்தல் இடமிருந்து நமக்கு நியாண்டர்தலில் இருந்து வந்த ஒரு குறிப்பிட்ட டிஎன்ஏ தொடர் தென்னாசிய மக்களுக்கு கொரோனா அதிக இருப்பதற்கு காரணம் என்று சொல்லியிருந்தார். அவர் சொன்னதன் அடிப்படை யூகேல ஒரு ஆய்வு நடத்திருந்தாங்க. அதுல நிறைய பங்களாதேஷ் பீப்புள் இருந்தாங்க. அதுல வந்து எக்ஸ்ட்ரீமா யாருக்கெல்லாம் நோய் இருந்ததோ அந்த ஹாஸ்பிட்டல்ல அவங்களோட கணக்கெடுத்து பார்த்தா நிறைய வந்து பேசிக்காக பங்களாதேஷ், பட் அவங்க சவுத் ஏஷியன் அப்படின்னு கிளாஸிஃபை பண்ணியிருந்தாங்க. பட் உங்க எல்லாருக்குமே தெரியும், கொரோனா டைம்ல இந்தியா வந்து மற்ற நாடுகளை காட்டிலும் பெட்டராகவே இருந்தது. அதனால் அது ஒரு காரணமாக இருக்கும் என்று நாங்கள் நம்பவில்லை. அது நிறைய சுகாதாரத்தை பொறுத்தும் நிறைய காரணம் இருக்கும். அதனால் அதை பற்றி அதிகமாக நாங்கள் பேச விரும்பவில்லை. இப்பொழுது இது அனைத்தும் முடித்த பிறகு இது உங்களுக்கு ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்கோம். நாம் ஹோமோசாப்பியன், அதாவது இப்பொழுது இருக்கக்கூடிய மனிதன் எப்படி தோன்றினான் என்பதை பற்றி பார்ப்போம். இது எல்லாருக்கும் மிக தெரிந்த உண்மை.